இந்திய திருநாட்டில் ஜனநாயகத்தை சீர்குலைக்கின்ற வகையில் வாக்கு திருட்டு செய்கின்ற மத்தியில் ஆளுகின்ற மோடி அரசையும் மத்தியில் ஆளுகின்ற மோடி அரசிற்கு துணை போகின்ற தேர்தல் ஆணையத்தையும் வன்மையாக கண்டிக்கின்ற வகையில் இளந்தலைவர் ராகுல் காந்தி எடுத்துக்கொண்ட அந்த போராட்டத்திற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அவர்களுடைய அழைப்பை ஏற்று வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பாக திருநெல்வேலி நோக்கி தஞ்சை வடக்கு மாவட்டத்தினுடைய காங்கிரஸ் வட்டார நகர பேரூர் ஊராட்சி தலைவர்கள் நோக்கி புறப்பட்டு சென்று கொண்டிருக்கின்றோம்